மாநாட்டில் பேசப்பட்ட விஷயங்கள், போடப்பட்ட தீர்மானங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
குறிப்பாக அவங்களுடைய தீர்மானங்கள் தான் நேற்றைக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. நேற்று முன்தினம் வந்து திமுக இளைஞரணி மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியதுன்னா அது எதிர்காலத்தில் சட்டமாகக்கூடிய, பொதுவாக திமுக மாநாடுகளில்
ஆமாம், அது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்த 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 மாநாடு வந்து இந்திய அளவில் ஒரு மாநாடாக பார்க்கப்படுது. இளைஞரணி நடத்தின இந்த மாநாடு வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்தில் இலக்கு வச்சு தான் இந்த மாநாடே நடத்தப்பட்டிருக்கு. அப்போ நாடாளுமன்றத்தில் மாற்ற மோடி ஆட்சிக்கு பதில் மாற்ற கொண்டு வரணும், இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும் என்பதை பேசின கருத்தாளர்கள் எல்லாரும் பேசினாங்க, அமைச்சர்கள் பேசினாங்க, அதுக்கப்புறம் அது உச்சபட்சமாக இளைஞரணி செயலாளர் பேசினார், கிளைமேக்ஸாக தலைவரும் அதுதான் பேசினார். அப்போ இந்த மாநாடு வாழ்க்கை வருகிறவங்க வந்து தேர்தலில் வந்து நம்ம எப்படி ஒன்றிய அரசு நாற்பதும் நமதேங்கிறது முடிவாயிடுச்சு, நாடும் நமதேவா இருக்கணுங்கிறதுக்காக அவர் பார்க்குறாரு, நாற்பது நமதேவே நம்ம பார்க்கணுங்கிற அந்த மாநாட்டில் மோட்டிவேஷனு இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கான கடைசி போர் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த போரில் நம்ம வந்து இந்த மோடி ஆட்சி பாஜக ஆட்சியை வீழ்த்தி மீண்டும் வந்து ஜனநாயகத்தன்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இன்னும் சரியாக சொல்லணும்னா பாரதம் என்கிற சனாதானத்துக்கும் இந்தியா என்கிற திராவிடத்துக்கும் நடக்கிறது. பாரதம்ங்கிறது ஆரியம், இந்தியாங்கிறது திராவிடம் தான். அப்படி தான் ஒரு கான்செப்ட். பாரதம் எதனால தான் இவங்க திருப்பி பாரதம்னு பேரை மாற்றுறாங்க.
ம்
அதனால் இந்த திராவிடம் இங்கிருந்து இந்தியாவை பாதுகாப்பதற்கு இங்கே திராவிடம் வந்து ஓங்கி மணி அடிச்சிருக்கிறது இளைஞரணி செயலாளர் மூலமாக. அது இந்தியா முழுக்க பிரதிபலிச்சிருக்கிறது. அதோட வெற்றி நிச்சயமாக ஒரு சிறந்த வெற்றியாக நாடாளுமன்ற தேர்தலில் இருக்குங்கிறது தெரியுது.
இல்லை, நீங்கள் அதுக்கு முன்பாக சொன்ன விஷயங்கள், அந்த அன்றைக்கு மாநாட்டில் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சி பாசறையை பற்றி பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதனுடைய பலன் தெரிஞ்சதா? ஏன்னா நீங்கள் மாநிலம் முழுக்க நீங்களும் பயிற்சி பாசறை,
நல்ல சிறப்பான கேள்வி. நானும் மருத்துவர் எழிலனும் கூட பேசிக்கிட்டு இருந்தோம். சிறுகாவூர் மாநாடு நடந்தப்ப.
ஏன்னா இந்தியா அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தொண்டர்களுக்கு கொள்கை பயிற்சி யார்?
ஆமாம் ஆமாம், அதை நான் சொன்னேன், அது தெரிஞ்சது. அதை தான் நானும் மருத்துவர் எழிலனும் பே சட்டமன்ற ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன்.
ம்
சிறுகாவூர் மாநாட்டில் வந்த தொண்டர்கள் அங்கே நம்ம பேசும்போது அவங்க நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க, கத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பேச்சை வந்து கேட்டாங்க, ஆனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது. ஆனால் அதே இளைஞர்கள் இப்போ இங்கே வந்தபோது அந்த டெவலப் பயிற்சி வகுப்பின் டெவலப் இளைஞர்கள் மத்தியில் தெரிஞ்சது. உன்னிப்பாக கவனிச்சாங்க, எல்லார் பேச்சையும் உன்னிப்பாக கவனிச்சாங்க, ரியாக்ட் பண்ணாங்க. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட வந்து கவனிக்கிற நான் கவனிச்சாங்க. அவங்க கவனிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியறதுக்கு நான் ஒரு அவங்கள ஒரு கேள்வி கேட்டேன். எத்தனை பேர் சென்னைக்கு வந்திருக்கீங்க, இதில் டி நகர் யார் போயிருக்கீங்க, தியாகராயர் கேள்விப்பட்டுன்னு கடைசி வரைக்கும் கை தூக்குனாங்க.
ம்
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கை தூக்குனாங்கன்னா அவ்வளோ பேர் கவனிச்சிருக்கிறாங்க, கவனிக்கிறாங்கிறது பேச்சாளராக எல்லாம் கவனிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கேள்வியை கேட்டேன். நான் கேட்டது வந்து எவ்வளோ தூரம் போகுமோ என் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கை தூக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போ அவ்வளோ பேர் கேட்குறாங்க. அந்த மாநாட்டை வந்து உன்னிப்பாக கேட்டாங்கங்கிறது வந்து இந்த இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இளைஞரணி செயலாளர் நடத்துகிற இந்த பயிற்சி வகுப்பு இருக்குல்ல, அது வந்து இளைஞர்கள் மத்தியில் இறங்கி இருக்குது.
ம்
தொகுதி வாரியாக எல்லா தொகுதியிலும் நடத்தினார். அது வெறும் திமுக பற்றி அவர் நடத்தலை, அவர் திராவிட நூற்றாண்டு திராவிட இயக்க அரசியல் நடத்தினார். எப்படி வந்து ஆரியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, இடஒதுக்கீடுனா என்ன, சமூக நீதினா என்ன, நீதி கட்சி தலைவர்கள் யார், பெரியார் யார், அம்பேத்கர் யார், கலைஞர் யார் அப்படிங்கிற அந்த தத்துவ பின்னணியில் அந்த அரசியல் வகுப்பு அவர் நடத்தினார். அதோட பிரதிபலித்து தெரியுது. அது திமுகவோட அடிப்படையே அதுதான். நீங்கள் நீங்கள் திமுக மட்டும் ஒன்றும் இல்லை, திமுக மட்டும் இது போன்ற பயிற்சி வகுப்புல கலைஞர் இவங்கெல்லாம் நடத்தாமல் இருந்திருந்தாங்கன்னா ரெண்டே ரெண்டு சீட்டு தான் திமுக ஒரு முறை ஜெயிச்சுது சட்டசபையில்.
இந்த பயிற்சி வகுப்புல எடுத்த தொண்டர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஆளுங்கட்சியா இல்லாமல் இருந்தாலும் திமுக எதிர்கட்சியா இருந்தாலும் இருப்பது வந்து கொள்கைக்காக அப்படிங்கிற கண்ணோட்டம் இருந்ததுனால தான் திமுக பாதுகாக்கப்பட்டது.
தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி
தொண்ணூத்தி ஒண்ணு எதிர்கட்சியா இருந்த எல்லா காலத்திலையும் தொண்டர்கள் ஆளுங்கட்சியா இருக்கும்போது எப்படி கட்சி தலைமையை பார்த்தாங்களோ அதே பிரமிப்போட பார்த்ததுக்கு காரணம் என்னன்னா, அது தேர்தல் மையம் மட்டும் கிடையாது, கொள்கை ரீதியான இந்திய எதிர்ப்பு போராட்டம், ஆமா இந்திய எதிர்ப்பு போராட்டம், சமூக நீதி கொள்கை, மொழி உணர்வு, சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புங்கிற அந்த கட்டமைப்பு தான் திமுக பாதுகாக்குது.
ஆமாம் ஆமாம். கொள்கை ரீதியான பத்து வருஷம் திமுக ஆட்சி இல்லையே இப்போ.
அதனால அது வந்து எதிர்கட்சி ஆட்சியில் இல்லாத போது கூட ரெண்டு சீட்டு தான் இருக்குது, எதிர்கட்சியாக கூட இல்லாத போது அந்த தொண்டர்கள் பலமா ஏன் தலைவர் பக்கத்துல கட்சிகள் நின்னாங்கன்னு சொன்னா இந்த பயிற்சி வகுப்பு முக்கியம். தேர்தல் வெற்றி என்பது முன்ன பின்ன இருக்கும், ஆனா கட்சிங்கிறது முக்கியங்கிற கண்ணோட்டம் வந்தது பாத்தீங்களா. அது தூசு தட்டி எடுத்துட்டார் இளைஞர் செயலாளர். அந்த சுத்தி அடிச்சார், ஒரு வருஷம் நடத்தினாருங்க எல்லா தொகுதியிலையும். நான் நிறைய பேசினேன் இளைஞர்களோடு, முடிந்த வரைக்கும் எங்களால் என்ன பண்ண முடியும் பேசணும், கவனிச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதோட பிரதிபலிப்பு தெரியுது. நான் சொன்னேன் அடுத்த ஆண்டு இதோட பிரதிபலிப்பு தெரியும்னு சொன்னேன், அது தெரிஞ்ச மாதிரியே தெரியுது. நாடாளுமன்ற தேர்தல் இது கூடுதலாக வீச்சா தெரியுங்கிறது ரொம்ப முக்கியமானது.